அண்ணே கொடிக்குளம் மூணு ஆட்டோ வருமா?
அண்ணா எனக்கு சவாரி இருக்குண்ணே.
இவர்கிட்ட கேட்டு பாப்போம். தம்பி கொடிக்குளம் வரைக்கும் போகணும் தம்பி, ஆட்டோ வருமா?
கொடிக்குளமா சவாரி இருக்கண்ணே.
ஏப்பா உள்ளூர் ஆளுக்கெல்லாம் ஏத்த மாட்டீங்களாப்பா?
யாருன்னு நான் ஏத்த மாட்டேன், உட்காருங்க. எங்கண்ணே போனு?
பஸ்ல வந்து மாதிரியா இருக்கு தம்பி. டீ கடையில் பாட்டுங்க, டீ சாப்பிட்டு போயிரும். தம்பி வாங்க தம்பி, டீ சாப்பிடலாம் வாங்க.
என்ன மாப்ள சொல்லுவோம்ல, இல்ல லாங் சவாரியா? இந்த உள்ளூர்காரர்கள் ஏத்திருக்கேன், இறக்கிட்டு வந்துடுறேன்.
சொல்லுமா, இப்பதான் வந்து இறங்குனேன். சாத்துக்குடி ஜூஸா ரெண்டா? இந்த வாரமும் வாங்கிட்டு வந்துடுமா. தம்பி அப்படியே வழி திருப்புங்க.
ஹலோ, ஆ வந்து இறங்கிட்டேன். சாப்பாடா? என்னாச்சு கேசு முடிஞ்சு போச்சா? சரி சரி தம்பி, சாப்பாடு கடையில் போடு தம்பி. ரொம்ப நன்றி தம்பி, போலாம் தம்பி. நிப்பாட்டுங்க தம்பி, இதான் நம்ம வீடு. சைடுல நிப்பாட்டுங்க தம்பி.
நாலு மணி நேரம் ஆச்சு, உள்ளூர்காரன் தானே சேர்த்து தருவாப்ல.
நாலு மணி நேரமா நம்ம கூட சுத்தி இருக்காப்ல, வாடகை கொடுத்துருங்க. ஏய் ஏதாவது சேர்த்து கொடுப்பா.
சேத்தா தம்பி, என்ன தம்பி பத்து ரூபா சேர்த்து வச்சுக்கோங்க.
வச்சுக்கோங்க.
நாலு மணி நேரத்துக்கு பத்து ரூபாயா?
தம்பி ஆட்டோ வருமா?
ஆட்டோவா?
ஏன் தம்பி உள்ளூர்காரங்களுக்கு வரமாட்டீங்களா?
மறுபடியும் முதல்ல இருந்தா.